இங்க ரோஷினியுமே கபீருடைய கட்டுப்பாட்டுல இருந்து வெளியிலயுமே வந்துடுறாங்க. கபீருமே நீ ஒத்த ஆம்பளையா இருந்தா அந்த சூனிய காட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட சண்டை போடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். இதெல்லாம் தெரிஞ்ச பர்வீனுமே அமனை எப்படியாச்சும் சூனிய காட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மேஜிக்கை வச்சு அந்த இடத்துலயுமே சிலந்தி பூச்சிகளை வர வச்சிடுறா. அமன் கிட்டயும் ரோஷினி கிட்டயும் அந்த சிலந்தி பூச்சிகள் வந்துட்டே இருக்கு. அப்ப அமனுமே எல்லாரும் அந்த இடத்துல நின்னுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். சோ அந்த இடத்துல இருந்து சிலந்தி பூச்சிகள் நம்ம ரோஷினி நோக்கி தான் போயிட்டே இருக்கு. அங்க இருந்துமே ரோஷினி ஓடிடுறா. ஆனா அவளையுமே நம்ம ஹீரோ காப்பாத்திடுறா. அங்க இருந்த ரோஷினி ரோஷினி கிடையாது கபீர் தான் அப்படின்னுமே நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடுறான். அது மட்டும் இல்லாம கபீர்ட்டையுமே என்னோட ரோஷினி எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுடுறான். அவனுமே இன்னா இருக்கா ஒரு ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அங்க பார்த்தா ஒரு ரோஷினி இல்ல மூணு நாலு ரோஷினி வந்து நிக்கிறாங்க. அங்க உள்ள எல்லாருமே நான் தான் உங்க ரோஷினி அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாட்டோடைய ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank.